ये बट रहा है। और इस फोटो में सर मुझे एक ओबीसी अफसर नहीं दिख रहा, एक आदिवासी अफसर नहीं दिख रहा, एक दलित अफसर नहीं दिख रहा मुझे। ये हो क्या रहा है सर? सर देश का हलवा बट रहा है सर, और इसमें तिहत्तर परसेंट का एक है ही नहीं सर। ये आप लोग हलवा खा रहे हो।
வணக்கம். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவரின் பேச்சை கேட்டு அவர் கூறிய ஒரு கருத்தை கேட்டு சிரிப்பை அடக்க முடியாமல் நிதியமைச்சர் nirmala sitharaman இருக்கும் காட்சி இப்போது வைரலாகிறது. பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நடத்தப்படும் பட்ஜெட் ஹல்வா விழாவை பற்றி ragul gandhi முன்வைத்த விமர்சனம் நிதியமைச்சரை விழுந்து சிரிக்க வைத்துள்ளது. நிதியமைச்சர் மட்டுமல்ல, அவைத்தலைவர் உட்பட அனைத்து உறுப்பினர்களும் சிரித்துக் கொண்டு இருந்தது நாடாளுமன்றத்தில் கவனத்தை ஈர்த்த காட்சியாக இருந்தது. பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்னதாக பட்ஜெட்டை தயார் செய்த அதிகாரிகளுக்கு நிதியமைச்சர் இனிப்பு வழங்கும் விழாதான் இந்த பட்ஜெட் ஹல்வா விழா என்பதாகும். அந்த விழாவின் புகைப்படம் ஒன்றை எடுத்துக்கொண்டு நாடாளுமன்றத்திற்கு வந்திருந்தார் எதிர்க்கட்சித் தலைவர். அவர் அந்த புகைப்படத்தை உயர்த்தி காட்டியபோது சட்டத்தில் இடமில்லை என்று கூறி அவைத்தலைவர் அதை தடுத்து விட்டிருந்தார். பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்த குற்றச்சாட்டுதான் அனைவரையும் சிரிக்க வைத்துள்ளது. அதோடு எந்த அளவு பக்குவமற்ற ஒரு அரசியல்வாதி அவர் என்பதையும் தெளிவுபடுத்துவதாக அமைந்துள்ளது அது. பட்ஜெட் ஹல்வா விழாவில் ஒரு பழங்குடி ஓபிசி பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் கூட இல்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார் எதிர்க்கட்சித் தலைவர் ragul gandhi. இதை கேட்டு குலுங்கிச் சிரித்த நிதியமைச்சர் சிரிப்பை அடக்க முடியாமல் முகத்தை மூடிக்கொண்ட காட்சியும் கவனத்தை பெற்றது. அட பாவிங்களா, பட்ஜெட் தாக்கல் செய்தால் அதில் வெளியான அறிவிப்பில் என்ன நிறை குறைகள் என்பதை பார்க்கலாம். ஆனால் அங்கும் உங்களுடைய வன்ம புத்தியை காட்டுகிறீர்களே, அதெல்லாம் ஒவ்வொரு நடைமுறையின்படி ஒவ்வொரு அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்படும் விஷயம் அல்லவா? அதில் ஏன் ஜாதி வன்மத்தை பார்க்கிறீர்கள் என்று நினைத்து கொண்டு கையால் தலையில் அடித்து கொண்டது போல் அந்த காட்சி இருந்தது. இங்கு இவர்கள் சமூக நீதி என்கிறார்கள், சமத்துவம் என்கிறார்கள், ஜாதி மறுப்பு என்கிறார்கள். உண்மையில் இந்த வார்த்தைகளை எல்லாம் அவற்றின் உண்மையான பொருள் தெரிந்துதான் பேசுகிறார்களா என்பது தெரியவில்லை. நூற்று நாற்பது கோடி மக்கள் உள்ள இந்த நாட்டின் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் இடத்திற்கு திறமையின் அடிப்படையிலும் அனுபவத்தின் அடிப்படையிலும் தான் தேர்வு செய்யப்படுவார்கள் அதிகாரிகள் என்பது கூடவா நாடாளுமன்றத்தின் உறுப்பினர்களாகிவிட்டவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டவருக்கும் தெரியாது. இவர்கள் ஜாதி இல்லை என்று சொல்வது உண்மையாக இருந்தால் பட்ஜெட் தயார் செய்த அதிகாரிகளின் பட்டியலில் ஏன் ஜாதியை தேடுகிறார்கள்? பேச வேண்டும் என்பதற்காக பொருந்தாத வாதங்களை பேசுவது எவ்வளவு மோசமான செயல். இவ்வாறு மக்களை குழப்பினால் அவர்கள் எப்படி நல்ல தலைவர்களாக இருக்க முடியும்? லட்சக்கணக்கான அதிகாரிகள் உள்ள இந்த நாட்டில் பத்தோ இருபதோ அதிகாரிகள் மட்டும்தான் பட்ஜெட் தயாரிக்கும் பணியில் ஈடுபடுகிறார்கள். அப்படி இருக்க அதில் ஜாதியை பார்க்கவும் திணிக்கவும் செய்தால் இந்த நாட்டு மக்கள் குழப்பமடையாமல் என்ன செய்வார்கள்? பட்ஜெட்டில் என்ன குறைபாடுள்ளது, என்ன சேர்க்கவில்லை, எந்த மாநிலத்திற்கு என்ன வழங்கவில்லை, என்ன வழங்கப்பட்டுள்ளது, அதில் உள்ள சாதக பாதகங்கள் என்ன, அந்த விஷயத்தில் அரசுக்கு எதிர்க்கட்சிகளின் அறிவுறுத்தல் என்ன என்பனவற்றை பற்றி பேச வேண்டிய இடத்தில் எந்த ஜாதியைச் சேர்ந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், ஏன் அந்த ஜாதி அதிகாரிகள் இல்லை என்றெல்லாம் பேசுகிறார்கள். எப்போது இவர்கள் எதையேனும் பேச வேண்டும் என்பதற்காக பேசுவதை நிறுத்துகிறார்களோ எப்போது ஆட்சியை பிடிக்க முடியவில்லையே என்ற பதற்றத்தில், பதவி மோகத்தில் எதையேனும் பேசுவதை நிறுத்துவார்களோ அன்றுதான் மக்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை ஏற்படும். என்னவானாலும் அடுத்த நாளே நிதியமைச்சர் nirmala sitharaman ஹல்வா விழா பற்றியும் அது தொடர்பாக அவர் கேட்ட கேள்விக்கும் சரியான ஆதாரங்களுடனும் அவர்கள் வாய் திறக்க முடியாத விதத்திலும் பதில் அளித்துள்ளார். பட்ஜெட் எவ்வாறு தயாராகிறது, எவ்வாறு தாக்கல் செய்யப்பட்டு அவையில் நிறைவேற்றப்படுகிறது என்று தொடக்கம் முதல் ஒவ்வொரு நிலைகளையும் விளக்கமாக கூறும் ஒரு காணொலி ஏற்கனவே நமது சேனலில் வெளியிட்டுள்ளோம். அதன் இணைப்பை இங்கு தருகிறோம், அதையும் பாருங்கள். பட்ஜெட் குறித்து ஒரு தெளிவு பிறக்கும்.